அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் நியமன தேர்வு எழுதி காத்திருக்கும் 25,000 பேர் விரக்தி அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட்டில் ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதே மாதிரி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே கிளியராக ஒரு ஐடியா கிடையாது. பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சஃபர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த என்ன எக்ஸாம் வரப்போகுது, அடுத்த எந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சிங்க, இப்போ கொடுக்கப்பட்ட பிஜிடிஆர்பி நியூ சிலபஸ் படி பார்த்தோம் அப்படின்னா, யாரெல்லாம் டெய்லியும் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுறீங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபுக்குள்ளே போக முடியும். பிஜிடிஆர்பி எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஆனால் பிஜிடிஆர்பி நியூ சிலபஸ்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஹெவி சிலபஸ், அதை நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. டெய்லியும் படிங்க. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்ப முடியாது. நான் பல வீடியோவில் வந்து இதை நான் பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் தான் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. யாருமே நம்ம எதிர்பார்க்க முடியாத நேரத்தில் தான் வரும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த வருஷம் இருக்க போகுது. ஓகேங்களா? எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 இது இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 11. ஓகேங்களா? இது வரைக்குமே டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் கூட கிடைக்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லா காலேஜுக்கு உண்டான ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஸ்பெஷல் டீச்சருக்கு உண்டான ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு என்றைக்கோ ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ ப்ரிப்ரேஷனுங்கிறது நல்லா தெளிவாக படிக்கணும். நியூ சிலபஸ் படி டெய்லியுமே நீங்கள் நல்லா தெளிவாக படித்தா மட்டும்தான் வரக்கூடிய எக்ஸாம் வந்து நம்ம கரெக்டான அப்ரோச்சில் வந்து பண்ண முடியும். ஸோ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. யாருமே வந்து டிஆர்பி போர்டில் எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ எக்ஸாம் டேட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக என்றைக்கோ ஒரு நாள் வந்து எக்ஸாம் வச்சு தான் ஆகணும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி நம்ம கவலைப்படுறதை விட முன்னாடியே நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாம் வந்து கரெக்டான முறையில் வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியமன தேர்வு எழுதி காத்திருக்கும் 25,000 பேர் விரக்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சரிடம் வந்து பார்த்தீங்கன்னா 29 முறை வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி துணை முதலமைச்சரிடமும் வந்து பார்த்தீங்கன்னா 32 முறை வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அமைச்சரிடம் வந்து பார்த்தீங்கன்னா 42 முறை வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுத்தும் கோரிக்கை மனுக்கள் அளித்தும் பயனில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் தொடக்க கல்வித்துறையில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் எண்ணிக்கை விவரம் வெளியிட்டு நியமன தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்களை நியமிக்க கோரி முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடமும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமும் அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் பலமுறை மனுக்கள் அளித்தும் பயனில்லை என டிஇடி தேர்வில் தேர்ச்சி பெற்று டிஇடி ஆசிரியர் தகுதி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தேர்வில் தேர்ச்சி பெற்று 12 ஆண்டுகளாக காத்திருப்போர் விரக்தி தெரிவித்துள்ளனர். அரசு உதவி பெறும் அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு முதல் இதுவரை 6 முறை நடந்த தேர்வில் 68,000க்கும் மேல் தேர்ச்சி பெற்று 12 ஆண்டுகளாக பணி நியமனமின்றி காத்திருக்கின்றனர். இதற்கிடையே தொடக்க கல்வித்துறையில் 2768 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் கூடுதலாக நியமன தேர்வு எழுத வேண்டும் என பிப்ரவரி 2023 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதன்படி 2024ஆம் ஆண்டு நமக்கு ஜூலையில் தேர்வு நடத்தப்பட்டது. ஆனால் இதுவரை அதற்கான முடிவுகள் வெளியிடப்படவில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்டரி கிரேட் எக்ஸாம் பற்றி சொல்கிறாங்க. ஸோ செகண்டரி கிரேட் எக்ஸாம் எழுதி நமக்கு 6 to 7 6 to 7 month மேலே ஆகுது. இருந்தாலும் அதுக்கு உண்டான கீ ஆன்சர் வந்து கொடுக்கல. இதை பற்றி நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அட்லீஸ்ட் நீங்கள் கீ ஆன்சர்னாச்சும் கொடுத்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த செகண்டரி எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க பாஸ் பண்ணுவாங்களா பாஸ் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஐடியானாச்சும் கிடைக்கும். ஏன்னா அவங்க 6 to 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் படிச்சிருப்பாங்க. அதேமாதிரி சயின்ஸு, மேக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. இதே சிலபஸ் தான் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா குரூப் 4 எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ண போகிறாங்க. சப்போஸ் ஒன்ஸ் இது கிளியர் ஆனால், செகண்டரி கிரேட் எக்ஸாம் கிளியர் ஆனால் அந்த போஸ்டிங் அவங்க போக போகிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்குனாச்சும் படிப்பாங்க. அட்லீஸ்ட் வந்து கீ ஆன்சருக்கானாச்சும் விடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோவில் வந்து பேசியிருப்போம். அதை தான் வந்து இந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. பொதுவாக நியமன தேர்வு எழுதினால் 5 நாட்களுக்குள் கீ ஆன்சர் வெளியிட வேண்டும். ஆனால் அதுவும் வெளியிடவில்லை. இதனால் தேர்வு எழுதிய 25,319 பேர் 7 மாதங்களாக காத்திருக்கின்றனர். இதற்கிடையில் தொடக்க கல்வித்துறையில் 10,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவற்றை முறையாக காலி பணியிடங்களாக அறிவித்து ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள் நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி 7 மாதங்களாக கோரிக்கை மனுக்கள் அளிக்கும் போராட்டத்தில் இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு எழுதிய தேர்வாளர்கள் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இவ்வளோ மனு கொடுத்தோம் எங்களுக்கு வந்து எந்த ஒரு ரீப்ளேவும் வரல அப்படின்னு சொல்லி தான் இந்த நியூஸில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அமைப்பு நிர்வாகிகள் கூறியது, நியமன தேர்வு அறிவிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவுற்றது. தேர்வு எழுதி 7 மாதங்களாக ஆகின்றன. முதல்வர், துணை முதல்வர், கல்வித்துறை அமைச்சர் நிகழ்ச்சிகள் எங்கு நடந்தாலும் எங்கள் அமைப்பு சென்று தொடர்ந்து கோரிக்கை மனுக்கள் அளித்து வருகின்றோம். முதல்வரிடம் மட்டும் 29 முறை நேரில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு சிஎம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 29 முறை டைரக்டாகவே வந்து மனுக்கள் வந்து கொடுத்துருக்குறோம். துணை முதல்வரிடம் வந்து பார்த்தீங்கன்னா 32 முறையும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் வந்து பார்த்தீங்கன்னா 42 முறையும் மனுக்கள் அளித்துள்ளோம். இது தவிர முதல்வர் தனிப்பிரிவில், முதல்வருடைய தனிப்பிரிவுங்கிறது சிஎம் செல்லு, அதில் 5000க்கும் மேற்பட்ட மனுக்கள் அளித்துள்ளோம். ஆனாலும் எங்களுக்கு விடிவு கிடைக்கவில்லை. ஒரு கோரிக்கை தொடர்பாக அதிகபட்சம் மாநில முதல்வரிடம் தான் மனு அளிக்க முடியும். அவரிடமே பல முறை மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை இல்லையே. எங்களின் 12 ஆண்டுகள் தத்தளிப்புக்கு இனியாவது விடிவு கிடைக்க வேண்டும் என கூறுகின்றன அப்படின்னு சொல்லி இந்த பேராகிராஃப்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது மனுக்கள் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பட் அதுக்கு உண்டான ரீப்ளே வந்து அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் வந்து கரெக்டாக கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ் நேற்று வந்து ஒரு நியூஸ், ஓகேங்களா, எஜுகேஷன் சம்மந்தமாக தான் எஸ்எஸ்சி அமைப்பு, அதை பற்றி ஒரு டீட்டெயிலான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் செய்தியில் வந்திருக்கு. அது வந்து நாளைக்கு என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ மறந்துடாதீங்க, எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்ப முடியாது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும். அது மட்டும் மைண்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கிங்க. ஒன்ஸ் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இனிமும் காலத்தை வந்து நேரத்தை வந்து வீணாக்க வேண்டாம். எக்ஸாம் வரும்போது பேசிக்கலாம். பட் சைட் பை சைடாக ஏதோ ஒரு சோர்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு, இன்கம் சோர்ஸும் ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுங்கிறது பெட்டராக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.